சித்தர்களோட நோய் கணிப்பு முறையில் சோதிடம் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. சோதிடத்தில் எந்த கிரகம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத வச்சு நோயை கணிக்க முடியும். அதில் முக்கியமாக வந்து ஆறாம் பாவகம் வந்து சிக்ஸ்த்து பிளேஸ். அந்த சிக்ஸ்த்து பிளேஸில் என்ன கிரகம் இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் அவங்க வந்து நோயை முக்கியமாக கணிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆறாம் பாகத்தோட வேறு என்னென்ன கிரகங்கள் வந்து கனெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத வச்சும் கணிப்பாங்க. ஏன்னா ஆறாம் பாகம் தான் நோய்க்கான இடம். நோய், அப்புறம் கடன், அப்புறம் ஏதாவது அடிபடுறது, இந்த மாதிரி ஒரு எல்லாமே கெட்டது நடக்கிறது எல்லாத்துக்குமே ஆறாம் பாகம் ஒரு முக்கியமான இதாக இருக்கும். இதை வச்சு அவங்களுக்கு பித்த நோய் வருமா, வாத நோய் வருமா, இல்லை கப நோய்கள் வருமா, இல்லை எந்த மாதிரி நோய்கள் வரும், இது எல்லாமே கணிக்க முடியும். ஏன்னா பஞ்சபூதத்தோட சார்ந்து தான் இந்த ஜோதிடமும் சரி மனித உடலும் இருக்குது. அதை வச்சு தான் அவங்க வந்து கணிப்பாங்க. எடுத்துக்காட்டாக பார்த்தோன்னா சூரியன் ஆறோட சம்மந்தப்பட்டிருந்தால் அவங்களுக்கு வந்து காசம், அதாவது டிபி, இல்லை பித்தம், கபம், சுரம், அப்புறம் தோல் நோய்கள் முக்கியமாக வெண்குட்டம், அப்புறம் கண் நோய்கள், காக்கை விழிப்பு, அப்புறம் வந்து ஏதோ ஆயுதத்தால் ஆபத்துகள், இதெல்லாம் உண்டாகும் அப்படிங்கிறது வந்து சித்தர்களோட கணிப்பு.